இப்போ ரெண்டு இளையாங்குடி பக்கத்தில் ரெண்டு கிராம மக்கள் ஓட்டு போடல. திண்டுக்கல்ல 2 மாவட்ட மக்கள் ஓட்டு போடல. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 1500 பேர் ஓட்டு போடலை. இது வந்து இன்னும் ஒரு 10 ஒரு இதை வழிகாட்டியாக இன்னும் 10-50 ஊர் கூட சேரலாம், இன்னும் ஒரு பெரிய நகரம் கூட சேரலாம். எல்லாமே தாசில்தார் எல்லாம் நீ தேர்தல் அதிகாரிகளுக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்க, என்னப்பா ரிப்போர்ட் கொடுத்துருக்க தெரியும்லப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஓட்டு போடல, நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம்னா அடுத்த வட்டம் ஓட்டு போட மாட்டேங்கிறேன். அவனுடைய பதில் என்ன? குறைய சினிமா தயாரிப்பாளர்லாம் நடிக்க, சினிமா நடிகர், தயாரிப்பாளர், டைரக்ஷன் இவங்கெல்லாம் கிட்டக்க வர முடியாத அதிகாரி நடிப்பில் நமக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஏன்னா பேச பூரா போய் பேசுவாங்க. யார் கலெக்டர்ல இருந்து, தாசில்தார்ல இருந்து, ஆர்ஐலேருந்து, விஓல இருந்து அத்தனை பேர் பேசுகிற பூரா தேர்தல் நேரத்தில் பேசுகிற பூரா போயிடுறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தேவை இப்போதைக்கு தேர்தலை நடத்தணும், இதுதான் அவங்களுடைய மேட்ரு. அவங்கள ஓட்டு போட வைக்கணும், அப்புறம் அவன் இன்னும் கட்டி எழுதுறேன் அப்படிங்கிற எண்ணத்திலையும் அவனும் விசாரிக்கிறேன். இதுக்கு என்னால் உறுதியாக சான்று கொடுக்க முடியும். போன 2019 தேர்தலை புறக்கணிச்சோம்.
போராடிக்கிட்டு இருக்கான்.
திருப்புவனம் தாசில்தார் கூப்பிட்டு எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இது முடிச்ச உடனேயே உங்களுக்கு சாங்ஷன் பண்ணிடுவான்.
ஆனால்
எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, கடைசியை தூக்கி விட்டு போயிட்டாங்கல்ல, போட போட கேனப்போல அப்படின்ட்டான்ல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
வணக்கம்.
எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். தேர்தல் நேரத்தில் பலவிதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சதை பார்த்தோம், அதிகாரிகள் பூரா சந்திச்சதை பார்த்தோம். அதாவது என்னென்னா, நீண்ட காலமாக நாங்கள் கோரிக்கை வச்சோம், நடக்கலை, அதனால நாங்கள் வந்து ஓட்டு போட வரல அப்படின்னு ஒரு பிரச்சனை இளையாங்குடி பக்கத்தில் கூட, சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பக்கத்தில் ஒரு பிரச்சனை, 2 கிராம மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த ஏர்போர்ட் வர்றதால அந்த நேரம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு பிரச்சனையை அவங்க வந்து மாட்டிட்டாங்க. இதே போல் தூத்துக்குடி மாவட்டத்தில் திண்டுக்கல் பக்கத்தில் இப்படி பல ஊர்களில் பல பிரச்சனையாக சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் பல மனு கொடுத்து மனு கொடுத்து சோர்ந்துட்டோம் அப்படிங்கிறது இல்லை. அதிகாரிகிட்ட என்ன அவங்க அதிகாரிகளுக்கு இவங்க என்ன மனு கொடுத்தாங்க, அவங்க என்ன ரீசன் கொடுத்தாங்க, ஏன் அவங்க லேட்டாச்சு, எதுக்கு லேட்டாச்சு அப்படிங்கிற விவரம் இது வரைக்கும் விலாவாரியாக நமக்கு தெரியலை. இருந்தாலும் மக்கள் எலெக்ஷனை புறக்கணிக்கிற அளவுக்கு இப்போ புறக்கணிச்சாவது நடக்குமா அல்லது புறக்கணிக்கிற அப்பாற்பட்டாவது நடக்குமா அப்படிங்கிற எண்ணத்துல அவங்க புறக்கணிக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். 5 வருஷமாக நிர்வாகம் பார்க்குறாங்க கவர்மெண்ட். ஒரு 10-20 நாள் தான் தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை கையில் எடுத்துக்கிறாங்க, தேர்தலை நடத்த அவங்க முற்படுறாங்க. 100% ஓட்டை நம்ம இலக்கா பிடிக்கணும்னு அவங்க மக்கள் ஆதரவு பெற்று நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. இதுக்கு இடையில இந்த மாதிரி பிரச்சனைகள் வேறு வந்துக்கிட்டே வருது. நான் ஓட்டு போட மாட்டேன், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, வாய்க்கா பிரச்சனை, பட்டா பிரச்சனை, தண்ணி கொடுக்கல, இதுதான் வர்றாங்க. அதிகாரியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனால் பேசுகிறது பூரா பெரும்பாலும் நாடகந்தேன், அவங்க நடிக்கிறது பூரா நாடகந்தேன். ஏறக்குறைய சினிமா தயாரிப்பாளர்லாம் நடிக்க, சினிமா நடிகர், தயாரிப்பாளர், டைரக்ஷன் இவங்கெல்லாம் கிட்டக்க வர முடியாத அதிகாரி நடிப்பில் நமக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஏன்னா பேச பூரா போய் பேசுவாங்க. யார் கலெக்டர்ல இருந்து, தாசில்தார்ல இருந்து, ஆர்ஐலேருந்து, விஓல இருந்து அத்தனை பேர் பேசுகிற பூரா தேர்தல் நேரத்தில் பேசுகிற பூரா போயிடுறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தேவை இப்போதைக்கு தேர்தலை நடத்தணும், இதுதான் அவங்களுடைய மேட்ரு. அவங்கள ஓட்டு போட வைக்கணும், அப்புறம் அவன் இன்னும் கட்டி எழுதுறேன் அப்படிங்கிற எண்ணத்திலையும் அவனும் விசாரிக்கிறேன். இதுக்கு என்னால் உறுதியாக சான்று கொடுக்க முடியும். போன 19 பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மதுரை டு பரமக்குடி வரைக்கும் ரூபா குறைச்சி கொடுத்து விட்டாங்க. சந்தை மதிப்பு 1.5 லட்ச ரூபா கவர்மெண்ட் ரேட்டு. அதனால் இப்போ என்னடா எங்களுக்கு கொடுத்த 40,000 ரூபா அப்படின்னு சொல்லி நாங்கள் 7 வட்டம் 8 வருஷம் போராடிக்கிட்டு இருக்கோம். 2019 தேர்தலை புறக்கணித்தோம். திருப்புவனம் தாசில்தார் கூப்பிட்டு எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இது முடித்த உடனேயே உங்களுக்கு சாங்ஷன் பண்ணிடுவான், ஓட்டு போடுங்க எல்லாரும் அப்படின்றாங்க. கலெக்டர், சிவகங்கை மாவட்ட கலெக்டர் சேகாந்தன் பேசுகிறார். சரின்ட்டான்.
கடைசியில் எல்லாரும் போட்டு போட்டு என் அதிகாரி உறுதி கொடுத்துருக்கேன், பேப்பரில் அறிவிச்சிருக்கேன், வாங்கன்னு கூப்பிட்டாங்க, எல்லாமே செஞ்சதெல்லாம் சரிதான். ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, கடைசியில் தூக்கி விட்டு போயிட்டாங்கல்ல, போட போட கேனப்போல அப்படின்ட்டான்ல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இவன் நடிக்கிறது மாதிரி இவனோட சேர்ந்து நம்மளும் நடிச்சிருவோம் இவன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நீங்கள் அதிகாரி பூரா வர்றேன். இதற்கு என்னதான் தீர்வு? இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, இன்றைக்கி நேரத்தில் இல்லை. இது வரைக்கும் தேர்தலில் மனு கொடுத்து மனு கொடுத்து சோர்ந்து போன மக்கள் அதிகாரி மேலே கோபமாக நாங்கள் புறக்கணிக்கிறோம், ஓட்டை புறக்கணிக்கிறோம். அது அரசு என்ன நினைக்கிறேன், தேர்தல் அதிகாரி நினைக்கிறேன், 100% ஓட்டை நம்ம எட்டணும். 100% ஓட்டை எட்டுறது ஒன்றும் பெருசு இல்லை, 100% ஓட்டை எட்டுறது பெருசு இல்லைப்பா. இதே உங்கள்கிட்ட மனு கொடுத்த அதிகாரி, நீங்கள் தேர்தல் வேலை பார்க்குற அதிகாரி தான் மனு வாங்கினாங்க. அப்போ இந்த நடவடிக்கை இல்லை, அதனால் அவங்க கோபமாயிடுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு? இப்போ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எதிர்காலத்தில் நான் சொல்கிறேன், அடுத்த தேர்தலில், சட்டசபையில், பாராளுமன்றத்தில் இதுக்கு உண்டான ரீசன் என்ன? போட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் என்ன சமரசம் கொடுத்தாலும் அவங்க ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டாங்க. இதுக்கு என்ன உங்களுடைய ரீசன் என்ன? அப்படியே விட்டுறதா இல்லை எப்படின்னு கேட்குறேன். இப்போ ரெண்டு இளையாங்குடி பக்கத்தில் ரெண்டு மக்கள், ரெண்டு கிராம மக்கள் ஓட்டு போடல, திண்டுக்கல்ல 2 மாவட்ட மக்கள் ஓட்டு போடல, அதே போல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 1500 பேர் ஓட்டு போடலை. இது வந்து இன்னும் ஒரு 10 ஊர் இதை வழிகாட்டியாக இன்னும் 10-50 ஊர் கூட சேரலாம், இன்னும் ஒரு பெரிய நகரம் கூட சேரலாம். இதுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை பண்ணி தோற்று போச்சுன்னா அவங்களை கைவிட்டுறதா, அவங்கள விட்டுட்டு தேர்தல் நடத்துறதா, இல்லை அவங்கள வச்சுக்கிட்டு உள்ளே ஒன்றா தேர்தல் நடத்துறதா? தேர்தல் அதிகாரி என்ன ரீசன், என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்க? மாவட்ட ஆட்சியர், எஸ்பி எல்லாமே, தாசில்தார் எல்லாம் நீங்கள் தேர்தல் அதிகாரிகளுக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்க? என்னப்பா ரிப்போர்ட் கொடுத்துருக்க தெரியும்லப்பா, எனக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஓட்டு போடல, நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம்னா அடுத்த விட்ட ஓட்டு போட மாட்டேங்கிறேன். உன்னுடைய பதில் என்ன? சரி, இதை பார்த்து இன்னொரு ஊருக்காரன் நான் ஓட்டு போட மாட்டேன், எனக்கு ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறேன். அதுக்கு உன்னுடைய பதில் என்ன? கரெக்டாக ரீசன் ரெண்டு பேப்பரில் அறிக்க முடியா? அது போராட்டம் பண்ணது பேப்பரில் வந்துருச்சு, ஓட்டு போட மாட்டேங்கிறது பேப்பரில் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிற பேப்பரை வரலையே. இதுக்கு அடுத்து எங்களுக்கு அறிக்கை வேணுமே, எங்களுக்கு தெளிவாக வேணுமே. ஏன்னா நாங்களே ஏமாந்துருக்கோம். நாங்களே 250 பேரை நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, 10 ஊர் ஜனங்களை ஏமாத்திருக்கீங்க நீங்கள். சிவகங்கை மாவட்ட ஆட்சியர், திருப்புவனம் தாசில்தார், விஓ, அந்தந்த ஊர் 10 விஓ, 10 ஆர்ஐ எல்லாரும் எங்களை எப்படி ஒரு லபக்குன்னு கருப்பு துண்டை போட்டு அமைக்க விட்டாங்க. இல்லை பொய் தானே பூரா பேசுகிற பூரா. நாங்கள் நிலம் கொடுத்து ஏமாந்து போனோம். இவ்வளோ காசு வருது, அவ்வளோ போய் நியாயமாக தான் நம்ம கேட்குறோம். நம்ம ஒன்றும் அடாத நம்ம கேட்கல, மிரட்டலை, ரெக்கார்டு படி நம்ம கேட்குறோம். அவனும் முடியாதுன்னு சொல்ல முடியாமல் தான் தர்றோம்னு சொல்கிறேன். இவங்க கரெக்டாக தான் பேசுகிறாங்க, நியாயமாக தான் பேசுகிறாங்க, இவங்க பேசுகிறதுல பொருள் இருக்குது அப்படின்னு அவனும் புரியுறேன். புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு ஓட்டு போட வச்சுட்டு போடான்றேன். இப்போ பிரச்சனையே வந்து அதுதான். இது காலங்காலமாக தொடர்ந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? இப்போ அடுத்த இடத்துல போட மாட்டேங்கிறேன். இதுக்கு முடிவு என்ன? அதனால் வெள்ளை அறிக்கை விடணும். தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியரும் இது வரைக்கும் யார் யாருக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்துருக்க? அப்போ எங்கள் கோரிக்கை வந்துடும்ல. சிவகங்கை மாவட்டத்தில் 4 வழிச்சாலைக்கு மதுரை டு பரமக்குடி ரோடு கொடுத்தவன் என்ன பாதிக்கப்பட்டிருக்கேன், அவனையும் நீ உத்தரவாதம் கொடுத்து ஏமாற்றி விட்டியாம்ல, அப்படி ரிப்போர்ட் வந்துடும்ல. அதனால் வெள்ளை அறிக்கை விடணும். தேர்தல் கமிஷனுக்கு நான் சொல்கிறேன், இதோட உங்கள் மேலே முடியாதுப்பா, இது பெரிய தொல்லை, இது காலம் முழுக்க பெரிய துரட்டு, இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். நீங்கள் இல்லை அப்படின்னா 6 மாதத்துக்கு தேர்தல் கமிஷன் நிர்வாகத்தை போகிற எடுத்துக்க, 6 மாதத்தை நிர்வாகத்தை போகிற நீ எடுத்துக்கையா, ஆட்சியாளர் வேணாம், 6 மாதம் என்னுடைய சேர்ந்தது. ஏன்னா நாளைக்கு தேர்தலை புறக்கணிப்பேன், 100% வாக்குப்பதிவை நான் எட்ட முடியாது அப்படின்னு நீ சொல்லு. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாயா. இது ஏமாற்றக்கூடாதியா, மக்களை ஏமாற்றக்கூடாதியா, நீ ஏமாற்றாதியா. அதனால இதுக்கு என்ன தீர்வுங்கிறத வெள்ளை அறிக்கை விடணும்.